வணக்கம். திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்திக்க அவசரமாக சென்னைக்கு புறப்பட்ட கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன். எதற்காக திடீரென கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் சென்னைக்கு வருகிறார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். கேரள மாநிலம் வைக்கத்தில் மகாதேவர் கோயிலை சுற்றியுள்ள தெருக்களில் ஒடுக்கப்பட்ட மக்கள் நடந்து செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. இதை எதிர்த்து 1924ஆம் ஆண்டு அங்கு மிகப்பெரிய போராட்டம் தொடங்கியது. அந்த சமயத்தில் இந்த போராட்டத்தில் பங்கேற்ற தலைவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டனர். அப்போது போராட்டத்தை தொடர்ந்து நடத்த போராட்டக்குழு தலைவர்கள் தந்தை பெரியாருக்கு அழைப்பு விடுத்தனர். அதனை ஏற்று thanthai Periyar அவர்கள் வைக்கம் போராட்டத்தை தலைமையேற்று நடத்தி மக்களிடம் மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தினார். அதன்படி போராட்டம் தீவிரமடைந்தது. மக்கள் திரண்டு போராட்டத்திற்கு ஆதரவளித்தனர். இதனால் thanthai Periyar அவர்கள் 2 முறை கைது செய்யப்பட்டார். முதல் முறை 1 மாதமும் இரண்டாவது முறை 6 மாதமும் அவருக்கு தண்டனை அளிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையில் கால்களிலும் கைகளிலும் சங்கிலியால் பிணைக்கப்பட்டு அவர் சிரமப்படுத்தப்பட்டார். இந்த நிலையில் திருவாங்கூர் மகாராஜா இயற்கை இதிலவே ராணியார் அனைவரையும் விடுதலை செய்தார். தந்தை பெரியாருடன் சமாதானம் செய்து கொண்டு வைக்கம் தெருவில் நடக்கக்கூடாது என்ற தடையை ராணி அவர்கள் நீக்கினார். ஆனால் தந்தை பெரியாரின் போராட்டம் மகத்தான வெற்றியில் முடிந்து வைக்கம் வீரர் என்று அழைக்கப்பட்டார். மேலும் இந்தியாவில் சமூக அளவில் சாதி காரணமாக நிலவும் ஏற்றத்தாழ்வுகளை ஒழித்திட நடைபெற்ற முதல் போராட்டம் இந்த வைக்கம் போராட்டமாகும். இந்த போராட்ட வெற்றியின் 100ஆம் ஆண்டை குறிக்கும் வகையில் தமிழ்நாடு அரசின் சார்பில் வைக்கம் போராட்ட நூற்றாண்டு சிறப்பு விழா நடைபெற உள்ளது. நாளை நடைபெறும் இந்த விழாவில் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வைக்கம் போராட்டம் நூற்றாண்டு மலரையும், கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் பெரியாரும் வைக்கம் போராட்டமும் என்ற நூலையும் வெளியிடுகின்றனர். இந்த விழாவில் திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார். அதாவது நாளை காலை 11:15 மணி அளவில் சென்னை வர்த்தக மையத்தில் இந்த விழா நடைபெறுகிறது. இந்த விழாவில் கலந்து கொள்ளதான் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் நாளை காலை சென்னை வருகிறார். அதன்படி முதலமைச்சர் mk Stalin மற்றும் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் ஆகிய இருவரும் இந்த விழாவில் ஒன்றாக கலந்து கொள்கின்றனர். இந்த விழாவின் போது செய்தி மக்கள் தொடர்புத்துறை தயாரித்துள்ள வைக்கம் போராட்டம் குறித்த ஆவணப்படம் திரையிடப்பட உள்ளது. மேலும் பள்ளி மாணவர்கள் சார்பில் சமத்துவ கொண்டாட்ட நிகழ்ச்சியும் நடைபெற உள்ளது. நாளை தினம் வைக்கம் போராட்டத்தின் நூற்றாண்டு சிறப்பு விழாவை முன்னிட்டு நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் நடைபெறும் வைக்கம் போராட்டம் நூற்றாண்டு விழாவில் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்களும் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்களும் கலந்து கொள்ள இருப்பதால் சென்னை முழுவதும் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. நாளை தினம் சென்னையில் நடைபெற இருக்கக்கூடிய வைக்கம் நூற்றாண்டு விழாவில் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்களும் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்களும் சேர்ந்து கலந்து கொள்ள இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.